கோவை மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் மொத்த குப்பை உற்பத்தியாளர் மற்றும் மறுசுழற்சி பயன்பாடு விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் கண்காட்சி கோவை மாநகராட்சி ஆர் எஸ் புரம் கலையரங்கத்தில் நடைபெற்றது. தனியார் நிறுவனங்கள் சார்பில் அமைக்கப்பட்ட மக்கும் குப்பைகள் மற்றும் மக்காத குப்பைகளை வைத்து பயோகேஸ் மற்றும் உரம் தயாரித்தல் இயந்திரங்கள் கொண்ட ஸ்டால்களை பொது சுகாதார குழு தலைவர் பே மாரிச்செல்வன் கவுன்சிலர் துவக்கி வைத்து கண்காட்சியினை பார்வையிட்டார். மேலும் இயந்திரங்களின் செயல்பாடுகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து பேசுகையில், தமிழகத்தில் உள்ள தூய்மையான நகரங்களில் கோவை மாநகராட்சி முதல் இடத்தை பிடித்து முதல்வரிடம் பதக்கம் பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அதற்காக பணியாற்றிய அனைத்து அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒத்துழைத்த பொதுமக்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் ஒரு நாளைக்கு நூறு கிலோவிற்கு மேல் கழிவுகளை உருவாக்கும் நிறுவனங்கள் மாநகராட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட குப்பைகளை எடுத்து மறுசுழற்சி செய்யும் நிறுவனங்களிடம் வழங்க வேண்டும். அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்களிடம் வழங்கும் பட்சத்தில் மீண்டும் அந்த கழிவுகள் மாநகராட்சி பகுதிகளில் கொட்டுகின்றனர். இதனால் மாநகராட்சிக்கு வருமான இழப்பு ஏற்படுவதுடன் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. எனவே மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்தெடுத்தல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தற்போது தனியார் நிறுவனங்களின் குப்பைகளை அகற்றும் நவீன இயந்திரங்களின் கண்காட்சி ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார். எனவே அடுக்குமாடி குடியிருப்போர் மற்றும் உணவு விடுதிகள் ஒத்துழைப்பு த நல்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அலுவலர்கள், அடுக்குமாடி குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள், உணவு விடுதிகள் உரிமையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.